Hi guys, எடுத்துக்காட்டு 2.15. 10 பவர் 4 காங்க்ருவன்ட் எக்ஸ் மட்டு 19 என்றவாறு அமையும், எக்ஸ் மதிப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான கணக்கு தான், புக்கில் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக கொடுத்துருக்காங்க. இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ பாருங்களேன், 10 பவர் 4 தானே இருக்குது இந்த பக்கம். ஸோ இந்த 10 பவர் 4 ஈக்குவல் டு அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? 10 இன்ட்டு 10 இன்ட்டு 10 இன்ட்டு 10. ஓகேங்களா? இதை பெருக்கினா எவ்வளோ வரும்? 10 10 100, 10 10 100, 100 100 10,000. கரெக்டுங்களா? 10 பவர் 4ஓட வேல்யூ எவ்வளோ? 10,000. இப்போது இந்த கணக்கில் எடுத்து அப்ளை பண்ணி எழுதணும்னா 10,000 காங்க்ருவன்ட் மீதி தெரியாது, மட்டும் என்னென்னா 19. கரெக்டுங்களா? இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த 10,000த்தை 19ஆல் வகுத்து மீதி எவ்வளோ இருக்குதோ அதுதான் இங்கே வரும். அதானே அந்த இடத்துல எக்ஸ் கொடுத்து வச்சுருக்காங்க, எக்ஸின் மதிப்பை காண்கன்னு கேள்வி. ஸோ இப்போ எக்ஸை நம்ம போட்டுருவோம். இப்போ பாருங்களேன், அந்த 10,000த்தை 19ஆல் வகுக்கிறோம். 19ஆல் வகுத்தா ஃபஸ்ட்டு நம்பரை பார்க்குறோம். ஃபஸ்ட் நம்பர் வந்து சின்ன நம்பராக இருக்குது இங்கே, அதாவது வகுக்கும் எண்ணை விட வகுப்படும் எண்ணில் மொதல் நம்பர் சின்ன நம்பராக இருக்குது. அதனால் 2 நம்பர் எடுக்கணும். ரெண்டாம் நம்பர் எடுத்தோம் சின்ன நம்பராக இருக்குது, அதனால் 3 நம்பர் எடுக்கணும். 3 நம்பர் எடுத்தால் 100ன்னு வருது. இப்போ 100 எடுத்ததுக்கப்புறம் 100ல் எத்தனை 19 இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 5 19 இருக்குது. சரிங்களா? 5 இன்ட்டு 19 95. ஸோ 95, 100ல் 95 போச்சுன்னா மீதி 5. அடுத்த நம்பர் இறக்குறோம் 50. இதில் எத்தனை 19 இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2 19 இருக்குது. 2 19 எவ்வளோ? 38. கரெக்டுங்களா? இப்போ இதுலேருந்து கழிச்சிட்டோம்னா 12. அடுத்தது அந்த 0 இறக்கணும் அப்படின்னா 120. கரெக்டுங்களா? இது இந்த 0, இது இந்த 0, 120. இப்போ 120ல் எத்தனை 19 இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 6 19 இருக்குது. 6 19 எவ்வளோ? 114. 120ல் 114 போச்சுன்னா எவ்வளோ? மீதி 6. இப்போ இதுதான் நமக்கு ஆன்சர், வேறு ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. ஸோ 10,000 காங்க்ருவன்ட் மீதி 6 வந்திருக்கு. எதால் வகுக்கும்போது? மட்டு 19ஆல் வகுக்கும்போது. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு 6. அவங்க கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னா மீதின்னு கேட்கல, எக்ஸின் மதிப்பையும் கேட்டிருக்கிறாங்க. ஸோ எக்ஸுங்கிறது மீதிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அதனால் அதை நான் கண்டுபிடிக்கிறேன். அதுக்கப்புறம் எக்ஸோட வேல்யூ 6. அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்களோ அதை எடுத்து நான் ஆன்சராக கொடுத்துட்டேன். X equal to 6. That's all. Thank you.